இந்தியா மீதான வரிகள் புதினை சந்தித்த பிறகு trump சொன்னது என்ன என்பதை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். ரஷ்ய எண்ணெயை வாங்கும் நாடுகள் மீது இரண்டு முதல் மூன்று வாரங்களில் பழிவாங்கும் வரிகளை விதிக்க வேண்டியிருக்கும் என்று, ஆனால் தற்போது அதன் தேவையில்லை என்றும் trump கூறியுள்ளார். அலாஸ்காவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதினுடன் உக்ரைன் போர் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட அமைதி பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்துள்ளது. போர் நிறுத்தம் உட்பட எந்த முடிவும் இரு தலைவர்களும் முன்னெடுக்கவில்லை. ஆனால் பேச்சுவார்த்தையில் நல்ல முறையில் நடந்தது என்றே trump குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக நடந்த இந்த சந்திப்பு குறித்து தகவல் ஏதும் வெளியிட trump மறுத்துள்ளார். இந்த நிலையிலேயே ரஷ்யா எண்ணெய் வாங்கும் நாடுகள் மீது விதித்த வரி விதிப்பின் தேவை இனி இல்லை என trump தெரிவித்துள்ளார். இதனால் புதினுக்கு சாதகமாக முடிவை trump எடுத்துள்ளார் என்றே அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையேயான எண்ணெய் வர்த்தகம் மற்றும் சீனா மீதான சாத்தியமான வரிகள் குறித்த கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக trump இதை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதற்காக நாடுகள் மீது பழிவாங்கும் வரிகள் அல்லது கூடுதல் வரிகள் பற்றி பேசுகிறாரா என்பதை trump குறிப்பிடாமல் வழக்கமாக குழப்பும் பதிலையே தெரிவித்துள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொள்ள ரஷ்யாவிற்கு ஐம்பது நாட்கள் அவகாசம் அளித்து ரஷ்யா மீது நூறு சதவீத வரிகளை விதிக்கப் போவதாக அச்சுறுத்திய நிலையில் புதினுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகள் மீது இரண்டாம் நிலை தடைகளை விதிப்பதற்காக trump கடந்த மாதம் அறிவித்திருந்தார். ஆனால் அலாஸ்காவில் புதினுடனான சந்திப்புக்கு முன்னர் இந்தியா போன்ற ஒரு எண்ணெய் வாடிக்கையாளரை ரஷ்யா இழந்துவிட்டது. நாம் இரண்டாம் நிலை தடைகளை விதித்தால் அது ரஷ்யாவிற்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்றும் அதற்கான வாய்ப்பு இனி இருக்காது என்றும் நம்புவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.